மீடியாவில் உள்ள கமெண்ட்ஸ் வந்து மனுஷனுடைய உயிரை கொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆயுதமாக போயிடுச்சு. ஸோ சோசியல் மீடியாவில் வந்து ஒரு விஷயம் எப்படா ட்ரெண்ட் ஆகும், அந்த ட்ரெண்ட் ஆகிற விஷயத்துக்கு அவங்கள வந்து திட்டுறது, ஒரு ஆள் கிடைச்சா போதும், அந்த ஆளை வந்து யாராவது தப்பு பண்ணுறான்னா அநியாயத்துக்கு போட்டு கமெண்ட்ஸில் கீழே போட்டு டேக் பண்ணி திட்டுறது. ஸோ இது என்ன ஏது எது நடக்குன்னு தெரியாமல் ஒரு வீடியோ பார்த்துட்டு இப்படி இப்படின்னு உடனே அவங்களுக்கு சாபம் விடுறது, அவங்க குடும்பத்துக்கு சாபம் விடுறது, அந்த ஆளை வந்து இப்படி கூனி குறுகி போகிற அளவுக்கு அந்த ஆளை வந்து தரமட்டமாக பேசுறது. ஸோ அந்த வீடியோவை பார்த்த வரைக்கும் எல்லாரும் அவசரப்பட்டுட்டு, உங்களுக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னு தெரியும், கோழிக்கோட்டில் நடந்த விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ வந்து கேரளாவில் வந்து இந்த விஷயம் இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்து சிம்ஜிதாங்கிற பொண்ணு வந்து அவர் என் மேலே தவறாக பேட் டச் பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து அவங்க சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறாங்க. அப்லோட் பண்ண உடனே அந்த பொண்ணு அப்லோட் பண்ண வீடியோலேயே இந்த வீடியோ தான் பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த வீடியோவை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதில் அவர் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறது 99% வந்து தெரிய வருது. வீடியோ வந்து எல்லாரும் செத்த கொஞ்சம் நிமிஷம் பார்த்துட்டு ஒரு செகண்ட் வீடியோவில் வந்து பார்த்துட்டு எல்லாருமே வந்து அந்த ஆளை போட்டு அப்படி திட்டினாங்க. ஆனால் யாருமே அந்த வீடியோவை உன்னிப்பாக கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்து, அதாவது அந்த ஆள் என்னைக்கு சூசைட் பண்ணி இறந்து போனாரோ அதோட தான் வந்து அந்த வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருமே பயங்கரமாக சர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னுமே இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. பொண்ணு வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டதுக்கு அப்புறமே ஒரு பொய்யான ஒரு வீடியோ போடுது. எனக்கு இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேனா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோ அந்த பொண்ணு அப்லோட் பண்ணல. அந்த ஆளை இன்னும் பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவருக்கு டேக் பண்ணி அனுப்பல. இவரால் அதை தாங்க முடியலை. தாங்க முடியாமல் அவர் வீட்டிலேயே அவர் இறந்து போகிறாரு. தன்னால் தானே பண்ணிக்கிட்டு இறந்து போனார். ஸோ அவங்களோட அந்த 70 வயசு அம்மா அந்த இறந்து போன உடலை அவ்வளோ கட்டி தழுவி அழுகுறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஒரு சின்ன ஒரு வீடியோனால ஒரு உயிரே போயிடுச்சு. அந்த கமெண்ட்ஸ்னால உயிரே போயிடுச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இன்டென்ஷனாக தான் அந்த பொண்ணாக மூவ் ஆகி அவர் டச் பண்ணுற மாதிரி இந்த பொண்ணாக க்ரியேட் பண்ணுது. ஆரம்பத்துலேருந்து அவர் அந்த பக்கம் நிற்கிறார், இந்த பொண்ணு இந்த பக்கம் நிற்கிது, அதுவாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. எடுத்துக்கிட்டு இருந்த உடனே அவர் இந்த பக்கம் ஏதோ லக்கேஜ், ரெண்டு பக்கம் ஏதோ லக்கேஜ் தூக்கிட்டு இருக்காரு. தூக்கிட்டு இருக்கையில இந்த பொண்ணு இனிஷியலாக போய் அந்த பொண்ணோட உடலை வந்து அந்த ஆளுடைய கை படுற மாதிரி இந்த பொண்ணு வந்து டச்சை வந்து இனிஷியலாக உருவாக்குது. ஸோ உருவாக்கிட்டு அந்த ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா ஒரு ஈவிலான ஸ்மெல், தான் நடந்தது தான் நினச்சது வந்து நடக்க போகுது, நம்ம ட்ரெண்டுக்காக ஒரு நியூஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டோம்ங்கிறது அப்பட்டவா அந்த பொண்ணோட முகத்திலே தெரியும். ஒரு பதட்டம், ஒரு சின்ன அருவருப்பு எதுவுமே இல்லை. ஒருத்தவங்க நம்ம மேலே டச் பண்ணோம்னா நமக்கு எப்படி கோவம் வரும், ஃபேஸை எப்படி வச்சுக்கிறோம், அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டே தான் இருக்கும். இந்த பொண்ணாக தான் முன்னாடி மூவ் ஆகி பேட் டச் பண்ணுற மாதிரியே க்ரியேட் பண்ணுது. ஸோ அந்த மனுஷன் வந்து ஒரு கௌரவமான மனுஷன். ஸோ ஒரு 40 வயசு 42 வயசு மனுஷன். ஸோ அவருக்கு என்ன பண்ணுவார், இவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருந்த கௌரவத்தை இது பண்ணுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக தற்கொலை வந்து எதுக்குமே தீர்வு கிடையாது. இந்த விஷயத்துல இருந்து நம்ம மூவ் ஆகணும், நம்ம பேக் டு ஃபார்ம் வரணும். அதுதான் வந்து நம்ம லைஃப் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம். ஸோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது நமக்கு இது மாதிரி நடந்துச்சேன்னு அதை நீங்கள் விரக்தி ஆகாதீங்க. நீங்கள் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்க மேலே தப்பு இல்லை, அப்போ ஏன் பயப்படணும், ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ அவருடைய ஒரு சாஃப்டான ஒரு ஹார்ட் உள்ளவராக இருக்கலாம். ஸோ அதனால தான் அவர் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டார். ஸோ ஓகே, அதை முடிச்சிடலாம்.
இந்த பொண்ணு இதை பண்ணிட்டுமே தெனாவட்டா ஒரு வீடியோ போடுது. அவர் பண்ணதெல்லாம் உண்மைதான், ஆனால் அவர் இப்படி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோ ட்ரெண்டாக இருக்கிறதுக்காக ஒருத்தர் உயிரே போயிடுச்சு. இப்போ இந்த பொண்ணு வந்து தன்னை யாரும் இது பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, தான் பேர் கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டுச்சு. அதில் ஒரு துளி கூட கவலையோ எதுவும் கிடையாது. ரொம்ப தெனாவட்டா பேசுனது. ஸோ இந்த பொண்ணு வந்து நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிச்சுல, அப்படிலாம் அந்த பொண்ணு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்கவே இல்லை. இவர் இந்த மாதிரி இறந்ததுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி இவர் என்ன அட்டாச் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு, இந்த பொண்ணு மேலே எதுவும் கேஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பொண்ணை வந்து விசாரணைக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உயிர் போயிடுச்சு. பட் நம்ம மக்களாகிய நம்மளை ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நம்ம கண்ணால் பார்த்துட்டு எதையுமே வந்து ஓவராக திட்டுறதோ, அவங்கள ராங்காக எடுத்துகிட்டு கொண்டு போகிறதோ, அவங்கள ராங்காக ப்ரொஜெக்ட் பண்ணுறதோ, ஸோ நம்ம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் இவர் ஞாபகம் இருக்கா, குக் வித் கோமாளி அஸ்வின். இவரை எவ்வளோ ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்களோ அந்த அளவுக்கு இறக்கிட்டாங்க. இவர் வந்து அந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணல ஆ ஊ ஆன்னு அப்படி பில்டப் பண்ணிட்டு, அவர் ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ண உடனேயே அதை பெருசாக்கி கமெண்ட்ஸில் அவர் கழுவி ஊற்றி ஒரு சூசைட் தாட் வர அளவுக்கு அவரை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவரை வந்து ரொம்ப ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க எல்லாரும். பேசுனது கண்டிப்பாக தப்பு தான். பட் இருந்தாலுமே ஒருத்தவரை இந்த அளவுக்கு திட்டி நீ படம் அவர் படமே வாழ்க்கையில் நடிக்கக்கூடாத அளவுக்கு அவரை ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணி ஒரு அவரை வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் எல்லாமே அவரை ஆக்கி, ஸோ அவரை வந்து ஒரு நிலக்குலைய வச்சுட்டாங்க. அதுக்கு அவர் சாரி கேட்டாங்க. அப்போயும் நிறைய பேர் அவரை விடலை. அவர் இப்போ உள்ள இன்டர்வியூவில் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாரு. அதை நான் முடிஞ்சிச்சு, தப்பு பண்ணிட்டேன், பட் யாருமே தப்பு பண்ணலையா, ஏன் என்னை இப்படி ட்ரோல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாரு. அப்புறம் ரெட் கார்டு பிக் பாஸ் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அவ்வளோ திட்டி இவங்களை கண்டிப்பாக தூக்கணும், வேலையே கிடைக்கக்கூடாது, அப்படி இப்படி இவங்க லைஃப்பில் எந்த வாய்ப்பும் கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாரும் ட்ரோல் பண்ணி இது.
பட் அதே வந்து சாண்ட்ரா மேலே வந்து தப்பு இருக்குது அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியல. மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் ரெட் கார்டு கொடுத்தீங்க, ஏன் இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்களே திருப்பி திருப்பி இது பண்ணிவிட்டு இதெல்லாம் தப்பு, அவங்கள திரும்பி கொண்டு வரணும் அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதான் மக்கள் மனநிலை. ஏதாவது ஒன்று நடக்கணும், அதை பற்றி பேசணும், கமெண்ட் போடணும், திட்டணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நியாயம் கிடைச்சிருச்சுன்னா ஐயோ இப்படி நடந்துருச்சே, அவங்கள வந்து மறுபடியும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது பண்ணுறது. ஒருத்தர் திட்டி திட்டியே கொண்டாச்சு. ஸோ அதான் ஒரு சின்ன வீடியோ பார்த்துட்டு அவங்க சாப விடுறது, குடும்பத்தை சாப விடுறது, இந்த மாதிரி அவரை போட்டு திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் மனுஷங்களும் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். நம்ம பார்க்குற பார்வையை கொண்டு ஒருத்தவங்க இவ்வளவு கில்ட்டியாக அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி இது பண்ணுற அளவுக்கு யாரையுமே நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், நல்லதுன்னு நினைப்போம். அவங்க திருந்தணும்னு நம்ம யோசிப்போம். இதுக்கப்புறம் திருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு விடலாமே தவிர்த்து நீங்கள் வந்து நாசமாக போகணும், உங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஸோ அவங்களுக்கு அதை பார்த்துட்டு எவ்வளோ ஹர்ட் ஆகும், அவங்க பெற்றவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். ஸோ நிறைய பேர் இதாக பண்ணுறாங்க. ஸோ எப்படி அஸ்வின் அப்புறம் பிக் பாஸில் இவங்க ரெண்டு பேர் மாதிரி இந்த கோழிக்கூடு விஷயத்தில் இந்த தீபக்குக்கும் இதே நடந்துச்சு. அவருக்கு வந்து அந்த கமெண்ட்ஸ் மூலமாகவே வந்து அவருக்கு ரொம்ப கில்ட்டி ஆகி அவர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார். நம்ம எல்லாரும் நம்ம எப்படி வெளியே போகிறது, நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு டிஜிட்டல் கொலை தான் இது. அதாவது இது ஒரு நாகரிகமான ஃபேஷன் மர்டர், அவ்வளோதான்.
அந்த பொண்ணு தப்பு பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணுக்கு அதுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும். ஏன்னா வந்து இது பொதுமக்கள் விட்டுட்டாலும் அரசாங்கம் விட்டுட்டாலுமே கடவுள் சும்மா விட மாட்டார். ஸோ கண்டிப்பாக இது அவ்வளோ பெரிய தப்பு. இது ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பரப்புறது அவ்வளோ பெரிய தப்பு. ஸோ அந்த பொண்ணு மேலே தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைச்சே ஆகணும். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நானும் உங்கள்கிட்ட சேர்க்கணும் விரும்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள்.